Attention. Good morning to all. Today is Sunday. Now the Republic Day program starts. Tamil தாய் வாழ்த்து.
ஊராரும் கடலுற்ற நிலமடந்த
அணிகளை தயார் செய்க.
ம் பக்கத்துலேயே போய் விடலாம். எது? இல்லை, அங்கே தான் பற்றி வைக்கணும்.
Flag salute. Order. கொடிப்பாடல்.
தாய் மணிக்கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாடி தாய் மணிக்கொடி பாடி ஓங்கி அளந்ததோர் கம்பம் அதன் உச்சியிலே வந்து மாதம் தாங்கி எழுப்பி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாடி தாய் மணிக்கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாடி தாய் மணிக்கொடி பாடி கம்பத்தின் கீழிட்ட பாணி எங்கும் காணலும் நீல பெருந்திர கூட்டம் தங்களுக்குரிய பகுதியில தங்கள் நல்லொளி வீசும் கொடியினை காப்பார் தாய் மணிக்கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாடி தாய் மணிக்கொடி
உறுதிமொழி. நாட்டின் உரிமை வாழ்வையும் ஒருமைப்பாட்டையும் பேணி காத்து வலுப்படுத்த செயல்படுவேன் என்று உளமாற நான் உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் சமயம் வன்முறை நாடேன் என்று சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எழும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல் பொருளாதார குறைபாடுகளுக்கும் அமைதி ரீதியிலும் அரசியலமைப்பின் வழியிலும் துணிந்து தீர்வு காண்பேன் என்று நான் மேலும் உறுதியளிக்கிறேன்.
வன்முறை.
காலை வணக்கம். இந்த ஆண்டு குடியரசு தின விழாவிற்கு யாரை அழைக்கலாம் என்று நாங்கள் யோசித்தோம், பலரை நினைத்தோம். முதலில் திரு பாஸ்கர் சார் அவர்களை அழைக்கலாம் என்று எண்ணி நானும் சிஸ்டரும் அவர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை அழைத்தோம். அவர்கள் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் உடனே நான் வருகிறேன், இதுவரை நான் எந்த இயக்கமும் கலந்து கொள்வதில்லை என்று சொன்னார்கள். நீங்கள் பழைய மாணவர்கள், கண்டிப்பாக வர வேண்டும், வந்து கொடியேற்றி பிள்ளைகளுக்கு உரையாற்றி ஒரு பிள்ளைகளை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். அவர் சம்மதித்து இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்து விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பள்ளியில் நடக்கக்கூடிய விழா என்றாலே அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மாணவர்கள் தான். இந்த லீவு நாள் இன்னைக்கு வீட்டில் ஜாலியாக இருக்கலாம், லேட்டாக முடிக்கலாம், அதெல்லாம் இங்கே விட்டுட்டு நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு நம்ம நாட்டு நம்ம நாட்டு நம்ம சுதந்திரத்திற்காக எத்தனை பாடுபட்டாங்க. அதெல்லாம் நினைத்து இன்று நீங்கள் உங்களெல்லாம் இங்கே ஸ்கூல் வரணும்னு நினைச்சு வந்து நிறைய வரல, ஒரு சிலர் வரல, இருந்தாலும் நீங்க வந்திருக்கீங்க. உங்கள் அனைவரையும் பாராட்டி வருக வருக என்று வர வரவேற்கின்றேன். நம்ம பெற்றோர் வந்திருக்காங்க, அவங்க வந்து இந்த விழாவுக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. நல்லா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நமது தலைவர் அவர்களுக்கு இந்த நூலாடையை அணிவித்து மீண்டும் அவர்களை வரவேற்கின்றேன்.
ப்ளூ. ஆன்சர். ஆரஞ்சு எடுத்துக்கோ. அவளுக்கு. ம் ம். இப்போ கொடுக்காத.
Attention.
வாங்க தம்பி.
ஆமா.
ஆமா.
சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை. சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை. இடது நிலை இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை. இடது நிலை இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை. உடலில் தெரியுது ராஜகலை. சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை.
டான்ஸ் ஓடிவா. இல்ல, அவங்க முன்னாடி.
காலடி செய்து சிலம்படி செய்தால் கல்லும் முள்ளும் தூணாகும். காலடி செய்து சிலம்படி செய்தால் கல்லும் முள்ளும் தூணாகும்.
வீடியோ
தட்டு வரிசை
வீடியோ தான் எடுக்கேன்.
அந்த டூ வீலர் அனுப்ப முடியாது,
வரிசை செய்தால் தாங்கிய
அப்படியா?
ரொம்ப லாங்காக போகாது.
வரிசை வரிசை செய்தால் தாங்கிய சிங்கம் புறக்காட்டும்.
அப்படியா?
சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை. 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 இடது நிலை இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை. இடது நிலை இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை. உடலில் தெரியுது ராஜகலை. சிலம்பக்கலை இது சிறந்த கலை.
சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை. சிலம்பக்கலை இது சிறந்த கலை, இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை. இடது நிலை இது வலது நிலை, உடலில் தெரியுது ராஜகலை.
போட்டு போட்டு ஒண்ணும் பண்ணாது. அது வாட்டுல போட்டு ஒண்ணும் போகாது.
உடலில் தெரியுது ராஜகலை. சிலம்பக்கலை இது சிறந்த கலை, கற்றவர் மனதில் அச்சம் இல்லை. புலியாட்டம் செய்து சுருள்வீச்சு செய்தால் சீரிய போர்ப்படையும் பிரிந்தோடும். புலியாட்டம் செய்து சுருள்வீச்சு செய்தால் சீரிய போர்ப்படையும் பிரிந்தோடும். தலையை காக்க கற்றவர் என்றால் சிலம்பத்தை காப்போம் என்று.
தலைமை ஆசிரியர் அவர்களும் அவருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஜாஸ்லின் ஜோவினா. நான் இப்பொழுது குடியரசு தினத்தை பற்றி உங்களிடம் ஓரிரு வார்த்தைகளில் கூற வந்துள்ளேன். மன்னராட்சி முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சி மலர்ந்த நாள். இந்நன்னாளில் தேசிய கொடி பறக்கட்டும், தேசபக்தி ஒளிரட்டும், தேசம் ஓங்கட்டும். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜனவரி இருபத்தி ஆறு, நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றுதான் நமது பாரதம் குடியரசு நாடானது. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப சாதி, மதம், இனம், மொழி கடந்து கொண்டாடும் விழா குடியரசு நாளாகும். இந்திய அரசியல் அமைப்பு சட்ட செயலாக்கத்திற்கு வந்த நாள் குடியரசு நாளாகும். அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் நடை அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரைவை உருவாக்கியது. அரசியல் அமைப்பின்படி இந்தியா ஒரு இறையாண்மை, மத மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடாகும். இது குடிமக்களுக்கான நீதி, சமத்துவம் மற்றும் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துகிறது. குடியரசு தினம் என்றால் மக் குடியரசு தினம் என்றால் மக்களாட்சி என்று பொருளிடப்படுகிறது. தேர்தல் மூலம் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் முறையே குடியரசு தினமாகும். சுதந்திர இந்தியாவின் முதல்
அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். நம் மொழிகள் வேறாகினும் நாம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாகினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். இளைய சமுதாயம் இன்றே எழுந்து நீதியை நாட்டணும். இளைய சமுதாயம் இன்றே எழுந்து நீதியை நாட்டணும். நம் தேசத்தை உயர்த்தணும். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம்.
நிறைய
மிகவும் அழகாக சொற்பொழிவு வழங்கிய மாணவிக்கும் அருமையாக பாடிய மாணவிக்கும் நமது பாராட்டுகள்.
பிரிக்கிறாங்க. ஆளே இல்லை, ஆள் இருந்தாலும் சவுண்ட் வரும். இல்லை, லேட்டா வந்தாலும் நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் வருவோம்.
மீனிங் என்ன?
நம்ம எல்லா இடத்துலயும் என்ஜாய் பண்ணுவோம்.
நீங்க யோகா பண்ணீங்க, பிரீத் இன் பிரீத் அவுட் எல்லாம் பண்ணீங்க, அப்படிதானே?
கோவிலுக்கு போவோம், ஒரு காலேஜுக்கு போறாங்க, அல்லது ஒரு போராட்டம் சந்திக்கிறோம், அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போய் சந்திக்கிறோம்.
யோகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா இணைதல் அப்படின்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கணும் நல்லா. யோகானா இணைதல். யார் கூட இணைதல்னா கடவுள் கூட இணைதல் தான் யோகா.
அப்போ யாராவது என்ன பண்ணுவாங்க சார்?
நம்மளாம் யாருன்னா ஜீவ ஆத்மாக்கள்.
ஒரே ஒரு வார்த்தை அடிக்கடி கேட்போம், ரெடியா இல்லையா?
கடவுள் வந்து பரமாத்மா. புரியுதுல்ல? இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையறதுக்குரிய ஒரு முயற்சி பண்றது தான் யோகா.
என்ன ரெடியா இல்லையா அப்படின்னு கேட்போம் தெரியுமா? கேட்போமா இல்லையா?
யோகாவில் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணதுல நம்ம உடற்பயிற்சி வந்து உடலையும் மனதையும் இணைக்கும்.
கேட்போம், அப்படிதானே? ரெடி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்போம். இந்த உலகத்துல வந்து கரெக்டான டைமுக்கு எங்கோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் ப்ரிப்பேர் ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ப்ரிப்பேர் ஆயிட்டே இருப்போம்.
யோகா வந்து மனதையும் ஆன்மாவையும் இணைக்கும். தியானமும் அப்படிதான். தியானம் வந்து நம்மளை தூய்மைப்படுத்தி நம்மளை கடவுள் கொண்டு போய் சேர்க்கும்.
இன்னொருத்தர்கிட்டையும் கேட்போம், ப்ரிப்பேர் ஆயிட்டியா, ரெடி ஆயிட்டியா, வா போலாம் வா அப்படின்னு கேட்போம்.
இந்த ப்ரேயர், தியானம், ஜபம் எல்லாம் தான் அந்த அந்த மீனிங் தான்.
இப்ப பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட நீங்க கேளுங்க பார்க்கலாம். ஆ இன்னொருத்தர் ஆயத்தமா அப்படின்னு கேட்க போறீங்க திருப்பி நான் அப்புறம் சொல்றேன்.
இப்போ அதனால நீங்கள் யோகா செய்றீங்களா, யோகாவை வந்து தொடர்ந்து வீட்டில் போய் பண்ணணும். டெய்லி சார் சொன்ன மாதிரி டெய்லி காலையில் பண்ணணும்.
பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட திருப்பி கேளுங்க பார்க்கலாம், ஆயத்தமான்னு கேளுங்க பார்க்கலாம்.
பண்ணால் மனசு தூய்மையாகும். இந்த மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமானது. நமக்கு அது என்னன்னு தெரியாது. மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமானது.
கேளுங்களேன்.
நம்ம மனசு தூய்மைப்படுத்தும். பைபிளோட ஒரு வார்த்தை இருக்கு, தூய்மையான உள்ளத்தோர் கடவுளை காண்பர்.
யாரும் லாங்குவேஜ் ஏதாவது பேசணுமா? எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், வரும், அவ்வளவுதான்.
கடவுளை யார் பாப்பா? தூய்மையான உள்ள இருக்கவங்க கடவுளை பார்ப்பாங்க.
லாங்குவேஜ் நான் கேளுங்க பாருங்க.
அப்போ அந்த நம்ம மனசை நம்ம தூய்மைப்படுத்துறதுக்கு அந்த யோகா தியானம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னொருத்தர் சொல்லுங்க, எல்லாரும் நல்லா கேட்டுட்டாங்க. ஆங்கில மொழியில கொஞ்சம் கேட்க போறீங்க.
உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஆயத்தமா
நான் இந்த பள்ளிக்கூடத்தில் பழைய மாணவர் தான்.
ரெடியா இருக்கீங்களா
நான் படிக்கிறதுல இங்கே யோகாலாம் கிடையாதும்மா. ஆனால் அப்போ நாங்கள் முந்நூற்றம்பது பேர் நானூறு பேர் படித்தோம் பள்ளிக்கூடத்தில்.
கேளுங்களேன். சரி, ஓகே.
அப்போ அதே மாதிரி சொல்ல நம்ம பள்ளிக்கூடம் ரொம்ப நல்லா நல்லா இருக்கும். எப்படின்னா எந்த குவார்டர் சொல்லுமே கிடையாது.
இந்த உலகத்துல அதிகமா இருக்கிறது
அப்போ அந்த பக்கம் என்ன இருக்கும்?
படணும், பார்க்கணும், இருக்கிறது.
குளம், ஃபுல்லாக தண்ணி கிடக்கும், தாமரை பூ இருக்கும்.
நம்ம ஆயத்தமா இங்க மட்டும் இல்ல, நம்மளோட குடும்பத்துக்கு நம்மளுடைய நண்பர்களிடத்துல ஆயத்தமா இருக்கீங்களா நம்ம அடிக்கடி கேட்க வேண்டிய
இயற்கையோடு படித்தோம். இந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்பெஷாலிட்டியே தான், ரொம்ப இயற்கையோடு படித்தோம். மத்தியானம்லாம் குளிப்போம்.
இப்பவும் விட்டா குளிச்சிருவாங்க.
இந்த முத்து சார் இருக்காங்களா, முத்து சாரோட அப்பா தான் எனக்கு ஒன்றாம் கிளாஸ் எடுத்தாங்க, ஜோசப் சார். சார் சார் கம்பத்து விட்டு ஓடிடுவாங்க, எல்லாம் குளிக்காத யாரில் குளிக்க செஞ்சா அப்படின்னு சார் தெரியாமல் குளிச்சுட்டு இந்த ஒன்றாம் மணி அடிச்ச உடனே ஓடி வந்து எல்லாரும் ட்ரெஸ்ஸை போட்டு போய் வாய்ப்பாடில் போய் உட்காந்துருவாங்க. அதான் இயற்கையோட உள்ள நல்ல பள்ளி பள்ளிக்கூடம். கடவுளுடைய அரவணைப்போடு நம்ம படிக்கணும். கடவுள் பக்கத்துல இருந்து நமக்கு அருளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல ஆசிரியர்கள், நல்லா தனித்தனியாக எல்லாத்தையும் பார்த்து நல்லா கவனிச்சு பாடம் நடத்துவாங்க. நல்லா படிங்க. நான் இங்கே பழைய மாணவர். நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் இங்கே படி இங்கே தான் படித்தேன். படித்து பிறகு நான் மேலே கல்லூரி படித்தேன், எல்லாம் படித்தேன். ஒரு நல்ல வேலைக்கு வேலைக்கு போயிட்டேன். ஐடி படித்தேன். அப்புறம் சென்ட் ஜான் ஃப்ரைஸ்னு ஒரு கம்பெனியில், அந்த கம்பெனி ஐம்பத்தெட்டு நாட்டில் இருக்குது. நான் எதையா சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் நம்ம நல்ல வேலைக்கு போகலாம், சரியா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னதுன்னா, நல்லா படிக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற ஒரே வேலை என்னது? படிக்கிறது தான். வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்பா அம்மா சொல்ற வேலை சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். ஆனால் உங்களுக்கு இருக்கிற ஒரே வேலை படிப்பு. யாரு முழுசா எங்கேயுமே டைவர்ட் ஆகாம, டிஸ்ட்ராக்ட் ஆகாம, அதாவது விலகி போகாம படிப்பை மட்டும் கவனம் செலுத்துறீங்களோ அவங்க வாழ்க்கையில வெற்றி பெறும், நல்ல நிலைக்கு போயிடலாம். இப்போ நீங்க படிச்சு முடிச்ச பிறகு பள்ளி புஸ்தகங்களை மட்டும் படிக்கக்கூடாது, வேற புத்தகங்களையும் நிறைய படிக்கணும். அறிவு சார்ந்த நூல்கள் நிறைய இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். படிச்சா நமக்கு ரொம்ப அறிவு வளரும். அப்படி படிச்சவங்க தான் இன்னைக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டர்லாம் ஆகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் எல்லா புஸ்தகங்களும் படிக்கிறவங்க, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க. இப்போ நிறைய நாலேஜ் வரும். இதை மட்டும் படிச்சுட்டு இருந்தோம்னா நாலேஜ் கொஞ்சம் கம்மி, இந்த இந்த நாலேஜ் தான் இருக்கும். உலகத்துல நிறைய நாலேஜ் இருக்கு, நிறைய அறிவு இருக்குது, எல்லாத்தையும் படிக்கணும். எல்லாத்தையும் படிச்சோம்னா நம்ம வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அவங்ககிட்ட நம்ம கேள்வி கேட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் படிக்கும்படி தான் செஞ்சோம்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் செய்யலை. நாங்கள் வந்து எங்கள் லைஃப் முழுக்க நல்லா படித்தோம். அதனால அவங்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் செய்தி இதுதான், நல்லா படிங்க, வேற எதுலையுமே கவனம் செலுத்த வேண்டாம். மற்றதெல்லாம் அது பாட்டுக்கு நடக்கட்டும் உலகத்துல, நீங்க படிங்க, உங்க வேலை என்னது? படிக்கிறது. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க, உங்க மாணவர்களுடைய வேலை படிக்கிறது. படிச்சுக்கிட்டே இருங்க, தொடர்ந்து படிங்க. படிப்பை நிப்பாட்டிடக்கூடாது, தொடர்ந்து படிக்கணும், மேலும் மேலும் படிக்கணும். பெரிய படிப்புகளை படிச்சு நல்லா வாழ்க்கையில முன்னேறலாம். சரியா? எல்லாம் நல்லா உயர்ந்த நிலைக்கு போயிடலாம், நல்லா படிச்சீங்களா? சரி, அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.